திண்டுக்கல்லில் இன்று நடைபெற்ற உங்களுடன் நான் நிகழ்ச்சியில் நிர்வாகிகளுடன் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டார். தமிழகம் முழுவதும் உங்களுடன் நான் என்ற நிகழ்ச்சி மூலம் கடைநிலை தொண்டர்களையும் பொதுமக்களையும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நேரில் சந்தித்து வருகிறார். இதன் இரண்டாம் கட்ட பயணம் நாகர்கோவிலில் தொடங்கியது. இந்நிலையில் திண்டுக்கல் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் PVK திருமண மண்டபத்தில் உங்களுடன் நான் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை கிழக்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மேற்கு மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணி, நகர செயலாளர் மாதவன், நிர்வாகிகள் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்த கேப்டனை வாழ்த்தி வழியெங்கும் பதாகைகளை வைத்தும் இசை முழக்கத்தை அரங்கேற்றியும் தேமுதிகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து நிர்வாகிகளுடன் கேப்டன் விஜயகாந்த் முக்கிய ஆலோசனை நடத்தினார். பின்னர் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கேப்டனுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
கேப்டன் பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம். அவர் வந்து நல்ல உதவி பண்றாரு, நல்ல குணம். அதனால வந்து எல்லா மக்களுமே அவர் பார்க்கறதுக்காண்டி வராங்க. என்ன போட்டோ எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். அவர் கூட வந்து ரொம்ப நாளாக போட்டோ எடுக்கணும்னு ஆசை. இந்த தாட்டி வந்து அது நிறைவேறிடுச்சு. அதனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம்.
அதன் தொடர்ச்சியாக நாளை சிவகங்கையிலும் நாளை மறுநாள் புதுக்கோட்டையிலும் உங்களுடன் நான் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. முன்னதாக உங்களுடன் நான் நிகழ்ச்சி தேனியில் நேற்று நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் MN Krishnamurthy தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கேப்டனுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.